ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 55வது பாடல். இந்த பாடல் விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த சொல்ல வேண்டிய பாடல். மோன நிலைனா நம்ம ஒரு தியானம் தவம் செய்யும் போது அதில் ஒரு அமைதி நிலையை எட்ட சொல்ல வேண்டிய பாடல் இது. நம்ம எப்போ அந்த அமைதி நிலையை எட்டுறோமோ அப்போதான் நமக்கு கடவுளோட இறையுணர்வு நமக்கு வெளிப்படும். அந்த இறையுணர்வு வெளிப்படும் போது தான் நம்ம அன்னையோட தரிசனத்தை நம்ம மனசுக்குள்ள பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைத்த நீடித்த தவத்தை அடைய வேண்டி சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அன்னையை நினச்சி தியானம் பண்ணும்போது இந்த பாடலை வேண்டிக்கிட்டு தியானம் பண்ணுங்க. உங்கள் மனசு இங்கேயும் அங்கேயும் அலைப்பாயாமல் இருக்க அன்னையனோட அருள் கிடைக்கணும்னு வேண்டி இந்த பாடலை சொல்லி வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அன்னை அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.